ஹாய், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரிபிலி ப்ரோக்ராமில் நாங்கள் கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரிபிலி ப்ரோக்ராம் பற்றி பார்த்தீங்கன்னா கைத்தொழில் அபிசபை மற்றும் சர்வோதயா ரெண்டு பேரும் இணைஞ்சு நாங்கள் இந்த இந்த ப்ரோக்ராமை நடத்தி வரோம். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா கைத்தொழில் அபிவிருத்தி சபை, E D B export development board, fits எல்லாருமே சேர்ந்து நாங்கள் இந்த ப்ரோக்ராமை நடத்தி வரோம். இதில் வந்து கைத்தொழில் சம்மந்தப்பட்ட நபர்களும் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் பிள்ளைகளும் வந்து நம்மளோட வந்து ஜாயின்ட் ஆகிருக்கிறாங்க. இதில் நாங்கள் மிக முக்கியமாக இப்போ நம்ம பார்க்க போகிற ஒரு விஷயம் என்னென்னா, ஸ்கூல் பாடசாலை மட்டத்தில் வந்து தொழில் முயற்சியாளர் வட்டம் ஒன்று ஒன்று நாங்கள் உருவாக்க உருவாக்கியுள்ளோம். இந்த முயற்சியாளர் வட்டம் சம்பந்தமான விடயத்தை வந்து எங்களோட கைத்தொழில் அவசர ரிங்கோமலை சேர்ந்த ஃபரோஸ் அண்ணா அவர்கள் வந்து இதை பற்றி ஃபுல்லாக தெளிவுபடுத்துவாங்க.
அதாவது இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபையால் மற்றும் கல்வி அமைச்சினால் இரண்டு வருடங்களுக்கு முன்பாக பாடசாலை ரீதியாக தேசிய நிகழ்ச்சி திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சி திட்டத்தின் பெயர் கைத்தொழில் பாடசாலை தொழில் முயற்சியாளர் வட்டம்னு சொல்கிற ஒரு தேசிய நிகழ்ச்சி திட்டம். அந்த நிகழ்ச்சி திட்டத்துக்கு கீழே இலங்கை கைத்தொழில் அபிவிருத்தி சபையால் பல வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கு. அந்த ஒரு திட்டத்தில் தான் இன்றைக்கு திருகோணமலை மாவட்டத்திலிருந்து மற்றும் ஏனைய ரெண்டு மாவட்டங்கள், கிழக்கு மாகாணத்தில் அம்பாறை, மட்டக்களப்பு, இந்த மூன்று மா மாவட்டங்கள்ல இருந்தும் பாடசாலையைச் சேர்ந்த தொழில் முயற்சியாளர் வட்ட மாணவர்கள் இங்கு கலந்து கொண்டிருக்கிறாங்க. அவர் அவர்களுடைய அந்த அனுபவங்களையும் பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. அந்த வகையில் நாங்கள் இன்றைக்கு முக்கியமாக ஒரு பாடசாலை திருகோணமலை மாவட்டத்திலிருந்து கிண்ணியா கல்வி வலயத்தைச் சேர்ந்த ஒரு பாடசாலை ஒன்றை அழைச்சிருக்கிறோம். கிண்ணியா கேர்ள்ஸ் ஸ்கூல்ன்ற பாடசாலை. அவங்கள் நிறைய ப்ரொடக்ஷன் கொண்டு வந்து இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் இன்றைய கலந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களை நாங்கள் இன்றைக்கு முக்கியமாக ஒரு நேர்காணல் ஒன்று செய்ய போகிறோம்.
அது மட்டும் பார்த்தீங்கன்னா முயற்சியாளர் வட்டத்தை பற்றி நாங்கள் தெளிவாக விளக்கமாக சொல்ல போனோம்னா, பாடசாலை பருவ காலத்திலே வந்து இவங்க வந்து ஒரு முயற்சியாளராக மாற வேண்டும் என்ற எண்ணத்தோட வந்து உருவாக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி திட்டம் தான் இது. இதில் பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக வந்து கல்வி அமைச்சும் மற்றும் கைத்தொழில் அமைச்சு எல்லாம் சேர்ந்து வந்து இணைஞ்சு இந்த ப்ரோக்ராமை வந்து எங்களுக்கு வந்து மிகுந்த வரவேற்பை வந்து வழங்கியிருந்தாங்க. இதை பற்றி பார்த்தோம்னா முயற்சியாளர் வட்டத்தை பற்றி பார்த்தோம்னா ஒரு சிறு வயதிலிருந்து கல்வி பயிலும் பயிலக்குள்ளே வந்து ஏற்றுமதி நோக்கிய வந்து நபர்களாக மாறக்கூடிய மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலையை தேடி போகிற நபர் இல்லாமல் வேலைகளை உருவாக்குற ஒரு முயற்சியாளராக மாற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் இந்த முயற்சியாளர் வட்டம் உருவாக்கப்பட்டிருக்குது. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இலங்கையிலே வந்து அதிகமாக வந்து நிறைய பாடசாலைகளில் முயற்சியாளர் வட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்குது. ஆக இப்போ நாங்கள் ஒரு முயற்சியாளர் வட்டத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். ஆகவே வாங்க.
என் பேர் வந்து ருஸ்தா. நாங்கள் வந்து கினியா முஸ்லீம் லேடிஸ் காலேஜிலேருந்து வந்திருக்கோம். இது வந்து நாங்கள் வந்து மட்டக்களப்பு என்ற மாவட்டத்தில் வந்து ட்ரிபிள் ப்ரோக்ராமுக்கு வந்து பல பயன்களையும் பெற்றிருக்கோம். அந்த வகையில் இதை நாங்கள் எங்களோட நாட்டிலிருந்து, எங்களோட ஊரிலிருந்து நாங்கள் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய இந்த சில கழிவுப் பொருட்கள், அந்த வகையில் எங்களுக்கு கையில் வரக்கூடிய அனைத்து பொருட்களையும் செய்து தான் அந்த கை பொருட்களை உற்பத்தி செஞ்சு வரோம்.
இது வந்து இதுவும் எங்களோட ப்ராடக்ட் தான்.
உன்னோட பேர்?
இதுக்குற பே இது பனையோலை கூடை. இது பனையோலை எங்களோட வீட்டிலேருந்து கிடைச்சிற பனையோலை கழிவால் செஞ்சிருச்சோம். அடுத்ததாக இது ஐஸ்கிரீம் குச்சிகளால் இது செஞ்சிருச்சோம். வேறு இது மில்க் மைட். இதுக்கு மில்க் மைட் இது மில்க் மைட் தான் எங்களோட உற்பத்தி, எங்களோட மாணவராகிய சிம்னா அவர்களால் உற்பத்தி செய்யப்பட்டிருச்சு. இது ஆட்டுப்பால் சோப். இது ஆட்டுப்பால் சோப் ஆட்டுப்பால் ஆட்டுப்பால் மூலம் உற்பத்தி செஞ்சிருச்சோம். இவ்வாறான ப்ரொ இந்த உற்பத்திகள் நிறைய செஞ்சிருச்சோம்.
அந்த வகையில் எங்களோட ஸ்கூலில் வந்து ஐடிபி வந்து ப மிகவும் பங்களிப்பு செஞ்சு வந்திருக்கு. அந்த வகையில் நாங்கள் இதை இன்னும் ஏற்றுமதி செய்து பெரிய லாபங்களையும் பெறணும்னு இதை வேறு உலகத்திற்கு அறிமுகம் செய்து வேற ஆட்களையும் நாங்கள் இதில் பங்களிப்பு செய்து இதை மேலும் விருத்தியடைய எங்களோட இலக்காக நாங்கள் இதை வச்சுச்சோம். நன்றி.
இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இண்டஸ்ட்ரி என்டர்பிரைஸ் சர்க்கிளை பற்றி நம்ம பார்த்தோம்னா மிக அழகான முறையில் வந்து இந்த ப்ராடக்டை வந்து காட்சிப்படுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்படியான முயற்சியாளர்கள் பாடசாலை மட்டத்திலே உருவாக்கம் உருவாக்கம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி அனைத்து ஸ்கூல்லையும் வந்து இப்படியான விடயங்கள் வெளியில் வருமானா இருந்தால் கட்டாயம் வெளியே வரும். ஏனெண்டா இப்போ நாங்கள் நிறைய ப்ரொஜெக்ட் நாங்கள் இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் போர்டால் நாங்கள் மேற்கொண்டு வரோம். ஆகவே கல்வி அமைச்சர அனுசரணையோடு நாங்கள் அழகாக மேற்கொண்டு வருகிறோம். இப்படியான விடயங்கள் வந்து தொடர்ந்து நடைபெறுமானா இலங்கை உண்மையை ஒரு அபிவிருத்தி அடைந்த ஒரு நாடாக மாறுறதுக்குரிய எல்லா சிந்தனையும் வந்து எங்கள்கிட்ட இருக்குது. ஆகவே ஸ்கூலில் இருந்து கொண்டே வந்து முயற்சியாளர் உருவாக்க வேண்டும். கல்வியில் எந்தவித பாதகமும் இல்லாமல் முயற்சியாளர்கள் உருவாக்கப்பட வேண்டும். எதிர்காலத்தில் வந்து வேலைகளை தேடி செல்லாமல் வேலைகளை உருவாக்குற ஒரு முயற்சியாளராக மாணவர்கள் வர வேண்டும் என்று கேட்டு நாங்கள் விடைபெறுவோம். நன்றி. Okay, thank you thank you so much. Thank you.